வணக்கம். APJ அருள். வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருக்காட்சி வள்ளலாரால் தோற்றுவிக்கப்பட்ட நோக்கம் என்னவென்று நாம் ஒவ்வொருவரும் நினைந்து பார்க்க வேண்டும். இதோ வள்ளலார் சொல்கிறார்கள், சுத்த சன்மார்க்கத்தில் அக அனுபவமே உண்மை என்றும், புறத்தில் மற்றும் உபாய மார்க்கமாக கடவுளை வணங்குவது சுத்த சன்மார்க்க கொள்கை இல்லை என்றும் மிக தெளிவாக அறிவித்துள்ளார் வள்ளலார். அப்படியெனில் சத்தியஞான சபை என்பது வள்ளலாரின் தலையே ஆகும். ஆம், தனது சிரசில், அதாவது கண்டத்துக்கு மேல் தனது தனி வழியில் சுத்த மெய்ஞான யோக தவத்தில் தான் கண்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருக்காட்சியை தான் நமக்கு புறத்தில் காட்டியுள்ளார்கள். புற வழிபாடு, புற ஆலய கடவுள் கூடாது என்ற வள்ளலார் ஏன் புறத்தில் சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபையை கட்டினார்? அன்பர்களே, அதற்கு என்ன காரணம் என்றால், தன்னிடம் ஏற்பட்ட அதிதீவிர விருப்பமாகிய மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு, அதாவது மனிதர் எவருக்கும் ஏற்படவில்லையே, அந்த ஏற்பத்தை, அந்த விருப்பத்தை, அவரிடம் ஏற்பட்ட அந்த விருப்பத்தை நம்மிடம் ஏற்படுத்துவதற்காக புறத்திலே அதை விளக்கி கட்டிய ஒரு கட்டிடமே சத்தியஞான சபை ஆகும். தன்னுள் கண்ட கடவுளின் திருக்காட்சியை பெற்ற வள்ளலார் நாமும் அகத்திலே அந்த திருக்காட்சியை பெற்று அருளை பெற வேண்டும், உண்மையை, அந்த உண்மை சத்திய உண்மை என்பதை நாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் தன் அகக்காட்சியை நமக்கு புறத்திலே தெளிவாக வெளிப்படுத்தி, எங்கனமாக நான் அந்த அகக்காட்சியை கண்டேன், அதனால் பெற்ற அருள் என்ன என்ற விளக்கத்தை தான் நமக்கு தருகிற இடம் சத்தியஞான சபை ஆகும். இதை தவிர அது ஒரு புற வழிபாட்டுக்கான ஒரு ஆலயமோ அல்லது காட்டப்படுகின்ற அந்த ஜோதியானது அக அடையாளமே அன்றி அது ஒரு சமயத்திலே காட்டப்படுகின்ற அந்த புறக்கடவுளர் போல் இல்லை என்பதை நாம் சத்தியமாக இங்கு உணர வேண்டும். ஆக சுத்த சன்மார்க்கத்தில் எல்லாமே அகக்காட்சியே. என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம். சுத்த சன்மார்க்கத்தில் அக அனுபவமே தவிர வேறு ஒன்றுமில்லை என தெளிவாகவே வள்ளலார் குறிப்பிட்டுள்ளார்கள். இதன் அடிப்படையில் பார்ப்போமானால் பெருவழி, சுத்தவெளி, பொற்சபை, திருக்கொடி, ஆண்டவரின் ஜோதி திருக்காட்சி, அருள் பெறும் இடம், இவை எல்லாமே அகக்காட்சிகளே அன்றி புறத்தில் இல்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் சத்தியமாக உணர வேண்டும். அடுத்து சத்தியஞான சபையில் காட்டப்படும் ஜோதியை காண மக்கள் தெற்கு திசையில் நின்று கொண்டு, அதாவது இப்பொழுது நடைபெறுகின்ற அந்த காட்சியை நான் சொல்கின்றேன். வருகின்ற மக்கள் சத்தியஞான சபையிலே காட்டப்படுகின்ற அந்த ஜோதியை வணங்குவதற்காக, அதை பார்ப்பதற்காக அவர்கள் தெற்கு திசையில் நின்று வடக்கு நோக்கி, அதாவது காட்டப்படுகின்ற ஜோதியை வடக்கு நோக்கி அதை பார்க்கிறார்கள். அப்படிதானே? அந்த திருக்காட்சியை கண்ட பிறகு அதை வணங்கி கண்ணீர் விட்டு கூட அதை பார்ப்பவர்களும் உண்டு, மிக பக்தியுடன் பார்ப்பவர்களும் உண்டு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அங்கனம் பார்த்த பின்பு தர்மசாலை சென்று அங்கு தன்னால் இயன்ற அளவுக்கு ஜீவகாருண்ய பணிக்கு பணங்களோ பொருள்களோ கொடுத்து மிகவும் திருப்தியுடன் திரும்புகிறோம். அப்படிதானே? இதை தவிர நாம் வேறு ஏதேனும் செய்கிறோமா? இல்லை என்றே பதில் வரும். ஆனால் இது சுத்த சன்மார்க்க வழிபாடு முறையா என்றால் இல்லை என்றே பதில் வருகிறது. ஆம், வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்தில் மிக தெளிவாக லட்சியம் எதுவெனில், என் மார்க்கத்தில் சாகா கல்வியை தவிர வேறு ஒன்றுமில்லை. சாகாதவனே சுத்த சன்மார்க்கி. ஆண்டவனின் அருளால் மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை பெறுவதே சுத்த சன்மார்க்க கொள்கை என்கிறார். இந்நிலையில் ஏற்கனவே நாம் கண்டோம், சத்தியஞான சபை என்பது ராமலிங்க அடிகளார் சுவாமிகளினுடைய தலை, சிரசு, முகம் என நாம் உணர வேண்டும் என்று. இப்பொழுது பாருங்கள், அந்த சத்தியஞான சபை ராமலிங்கடிகளாருடைய அந்த முகம் தெற்கு நோக்கி இருக்கும். வள்ளலார் சத்தியஞான சபையிலே கண்ட காட்சி எதுவெனில், எங்கும் பரிபூர்ணராக, எங்கும் நீக்கமர பரிபூர்ணராக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரினுடைய அம்சம் நாம் ஒவ்வொரு இடமும் உள்ளது. அது சிரசிலே, புருவ மத்தியிலே, மணிமன்றத்திலே அது நிலை பெறுகிறது. அதுவே ஆன்மா என்ற இடமாகும். ஆன்மாவினுள் உள்ளொளியாக இருக்கின்ற அந்த கடவுளினுடைய அம்சம், எதனுடைய அம்சம்? எங்கும் நிறைந்திருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஜோதியினுடைய அம்சம்தான் நாம் சிரசில் உள்ளது. அதை கண்டால் பரிபூர்ணராக நிறைந்திருக்கின்ற கடவுளை உணரலாம், திருக்காட்சியை காணலாம் என்பதே அகக்காட்சி என நாம் இங்கு சத்தியமாக உணர வேண்டும். அந்த திருக்காட்சியை கண்டு அருளை பெற்றேன். நான் இருந்த தவம் சுத்த மெய்ஞான யோக தவம். வள்ளலார் வடக்கிலே நின்று கொண்டு தெற்கு நோக்கி அந்த கடவுளால் அறிவிக்கப்பட்ட சுத்த மெய்ஞான யோக தவத்தில் பயிற்சியில் நன்முயற்சி செய்கிறார்கள். இப்பொழுது இந்த உண்மையை நாம் தெரிந்து கொள்ள, எப்பொழுது நாம் இப்பொழுது பார்த்து வருகின்ற அந்த காட்சியெல்லாம் கண்ட பிறகு நாம் வருகின்ற இடம் எதுவாக இருக்க வேண்டும் தெரியுமா? அதாவது உங்களுக்கு புரிவதற்காக சொல்கிறேன். முன்பு பின்புறம் என்று நான் சொல்ல ஆசைப்பட மாட்டேன். உங்களுக்கு தெரிவதற்காக சொல்கிறேன். ஜோதியை கண்ட அந்த இடத்திலிருந்து நீங்கள் பின்புறம் வர வேண்டும். அதாவது வடக்கு பெருவழிக்கு வர வேண்டும். அந்த வடக்கு பெருவழியிலே வந்து இருந்து வள்ளலாரை போல், வள்ளலாருடைய முகம்தான் சத்தியஞான சபை என்றால் நமது வழிகாட்டியாகிய, நமது ஆசானாகிய, நமது எந்த அளவுக்கு நீங்கள் வள்ளலாரை துணை கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு அவரை துணை கொண்டு அவருக்கு பின்புறமாக அவர் வழியிலே நாம் வடக்கு பெருவழியில் அமர்ந்து அவரை போல் நாம் தெற்கு முகம் கண்டு ஆண்டவரிடம் விண்ணப்பம் வைக்க வேண்டும். அழுதால் பெறலாமே, நாம் அழ வேண்டும். ஆக அந்த வடக்கு பெருவழி என்பது நாம் அமர்வதற்கான இடம் என கருத வேண்டும். இதை இன்னொரு ஆதாரமாக நான் சொல்லுகின்றேன். நீங்கள் ஜோதி தரிசனம் மட்டும் பார்க்கின்ற வழிபாடாக கொண்ட உங்களிடம் கேட்கின்றேன், நீங்கள் அந்த நின்ற இடம் ஒரு 800 மீட்டருக்கு தான் இருக்கும். ஆனால் வடப்பெருவழியில் பாருங்கள், பல ஏக்கர்கள் இருக்கும்.
அவரை தொடர்ந்து வந்து அமர்ந்து தெற்கு நோக்கி விண்ணப்பிக்க வேண்டும் என்பதனால்தான் வடக்கு பெருவெளியை ஏக்கர் கணக்காக வைத்து கட்டிய சத்தியஞான சபையை தெற்கு ஓரமாக கட்டியிருப்பார். நீங்கள் தெற்கு வழிபாடு செய்வதுதான் சரி என்றால் சத்தியஞான சபையை ஆர்ச்சு அருகிலேயோ அல்லது அந்த வடக்கு பெருவெளியின் நடுவெளியில் அவர் அமைத்திருக்கலாமே. என்னை தொடர்ந்து என்னை போல் அவர்கள் வழிபாடு செய்தால் மரணமில்லா பெருவாழ்வை பெறக்கூடும். சாகா கல்வியை தருகின்ற திசை தெற்கு. அதனால்தான் சத்தியஞான சபை, அதாவது வள்ளலாரனுடைய அமர்ந்திருக்கின்ற இடம் தெற்கிலே அமர்ந்தவன் நம்மை அவரை தொடர்ந்து பின்னே அமர்வதற்காகத்தான் வடக்கு பகுதியில் பல ஏக்கர் நிலங்கள் உள்ளது என்பதை இங்கு நாம் சத்தியமாக அறிய வேண்டும். அன்பர்களே, இப்பொழுது வடக்கு பெருவெளியை காப்பாற்ற வேண்டும். ஆனால் வடக்கு பெருவெளியை காண்பதும் சுத்தவெளி காண்பதும் பொற்சபை காண்பதும் நம் அகத்தில்தான். ஆனால் நம் வடக்கிலே அமர்வதற்கான இடத்தை நாம் அரசிடம் பெற்று ஒரு வெயில் காலத்திலோ மழை காலத்திலோ நாம் துன்பம் இல்லாமல் இருப்பதற்காக அந்த தவம் என்கின்ற அந்த சுத்த மெய்ஞான யோகத்தை செய்வதற்காக நமக்கு தவக்கூடங்கள் அமைத்து தர வேண்டும். ஒரு 500லேருந்து ஒரு 1000 பேர் அமரக்கூடிய ஒரு தவக்கூடத்தை அவர்கள் அமைத்து தந்தால் நாம் அந்த பயிற்சியை செய்வதற்காக ஒரு 10 நிமிடங்களோ 15 நிமிடங்களோ இருந்து அடுத்த பேட்சாக அடுத்த தவக்கூடத்தை தவத்திலே பயிற்சியை நன்முயற்சியும் கற்றுக்கொள்வதற்காக இப்படி பேட்ச் பேட்சாக வந்து அமர்ந்து அந்த நன்முயற்சியிலே நாம் பயிற்சி எடுப்பதற்காக அதை எடுத்துக்கொண்டு நாம் ஒவ்வொரு இடத்தையும் நமது ஊரையும் நமது வீட்டையுமே வடலூராக மாற்றிக்கொள்ள வேண்டும். வடலூரில் இருந்தால்தான் இறைவனுடைய திருக்காட்சியை காண முடியும் என்ற அந்த சடங்கை நீங்கள் சிந்தனையிலிருந்து எடுத்து விட வேண்டும். ஐயா வாழ்ந்த ஊர், ஐயா நடந்த ஊர், ஐயா அருள் பெற்ற இடம், அந்த வடலூரை நாம் மதிக்க வேண்டும். அதே நேரத்தில் இறைவனுடைய திருக்காட்சியை காண்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் இருக்கிற இடமே போதுமானதாக இருக்கிறது. அதுவே வடலூர் ஆகும். உடலிலே வடக்கு திசை என்பது தலையாகும். பல சமய மத மார்க்கங்களில் நெஞ்சி பகுதியை சொல்லுவார்கள், அல்லது அந்த குதத்திற்கு மேலாக இருக்கின்ற அந்த இடத்தை அவர்கள் விந்து இருக்கிற இடத்தை பெரிதாக சொல்லுவார்கள். ஆனால் உடலிலே வடக்கு திசையாகிய உடலிலே அகமாகிய அந்த முகத்திலே விசாரம் வைக்க வேண்டும். தலையின் உச்சியிலே, சிரசு உச்சியிலே, அந்த மணிமன்றத்திலே இறைவனுடைய அம்சமாகிய அந்த ஜோதி தரிசனத்தை ஒவ்வொருவரும் அவர்கள் இருக்கின்ற இடத்தில் வடக்கில் நின்று கொண்டு தெற்கில் நாம் இறைவனிடம் அழுது விண்ணப்பித்தால் பெறலாமே பெருவாழ்வை என்ற சுத்த சன்மார்க்க கொள்கையை நாம் உணர வேண்டும். இதுவே சுத்த சன்மார்க்க வழிபாடு என உணர வேண்டும். இதுவரை எவரும் வடபெருவெளியில் இருந்து கொண்டு தெற்கு நோக்கி அந்த விண்ணப்பிக்கிற முறையை நான் பார்த்ததே இல்லை. இனி நாம் செய்வோம். இறைவனுடைய உண்மையை தெரிந்து கொண்டு அவன் அருளை பெறுவதற்கு வடலூர் வடதிசைக்கு வருக வருக என நான் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். அன்புடன் APJ அருள்.